வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் kamalன்ட்டு பெங்களூர்லேருந்து. இது ஸ்டார் சிட்டிக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷனு, mahendra guesto அது பெட்ரோல் டேப்பு பாருங்கள். இதுதான் பெட்ரோல் டேப். இது இது வந்து ஸ்டார் சிட்டி இது இது பழைய டேப். இது நிறைய டேப் போடுறப்பெல்லாம் சே போயிடுது, பெட்ரோல்லாம் திருடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. லாக் டைப் போடாத நம்மளுக்கு அப்படியே ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிருந்தாங்க. நிறைய நண்பர்கள் ஸ்ப்ளெண்டருக்கெல்லாம் வேறு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துட்டு நம்ம ஸ்டார் சிட்டி டிசைனுக்கு இந்த மாதிரி வந்து பாருங்கள். இது வந்து ஈஸியாக ஃபிட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ரெண்டு டியூப் கலெக்ஷன் வரும். ஒரு டியூப் வந்து கார்பரேட்டருக்கு போயிடும், இன்னொரு வந்து இந்த டீ போட்டு எக்ஸ்ட்ரா அந்த ஏர் டியூப்பில் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறது.
இந்த ஃபிஷ் டேங்க்கு டீ இது. எப்படி?
கலெக்ஷன் பண்ணி ஃபிட் பண்ணிவிட்டு செக் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த டீ டீ போட்டு ஃபிட் பண்ணிவிட்டு செக் பண்ணி காட்டுறேன். ஒரு வாட்டி நானும் டைரெக்டாகவே இதை செக் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுது பாருங்கள். சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் தான் இது. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இது யூஸ் ஆகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பெட்ரோல் இஸ்த உடனே பெட்ரோல் வந்துச்சு. இது ஒரு வாட்டி செல்ஃப் அடிச்சு பார்க்குறேன் ஒர்க் ஆகுதா இதுன்னு சொல்லிட்டு. ஒரு செல்ஃப் அடிக்கிறேன், ஒர்க் ஆகுது. இது ஒரு ஈஸியான ஒரு வேலை ஆயிடுச்சு இது. ஏன்னா இது வந்து பெட்ரோல் டாப்பும் போகாது, கீ இல்லாத டைமில் கூட இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் இது. Okay friends, thank you.